சிவராத்திரியில் மறக்காமல் நடராஜர் சன்னதியில் வழிபடுங்கள். சிவராத்திரி தினத்தன்று நடராஜர் உருவத்தில் சிவபெருமான் நடனமாடியதாக கூறுவார்கள். இந்த நடன தோற்றம் இறைவனின் தத்துவத்தை உணர்ந்த பக்தன் உணர்ச்சியால் மெய் மறந்திருப்பதை பிரதிபலிக்கிறது. விழித்திருப்பது, தூங்குவது, ஆழ்ந்த தூக்கம் ஆகியவற்றை கடந்த நிலை. மற்ற உணர்ச்சிகள் இந்த நிலையை பாதிக்காது. இந்த நிலையில் நித்தியான ஆனந்தத்தை உணர்வதே உன்னதமானது. அதையே நடராஜரின் தோற்றம் பிரதிபலிக்கிறது. உடல், உள்ளம் ஆகியவற்றை சார்ந்த உணர்வுகளும் மனத்தின் எண்ணங்களும் புத்தியின் இயக்கமும் கட்டுப்படும் நிலையே பேரானந்தமானது. இதையே நடராஜரின் மெய் மறந்து கூத்தாடும் நிலையை உணர்த்துகிறது. நடராஜர் ஒரு காலை இருத்தியும் ஒரு காலை உயர்த்தியும் ஆடுவது உலக பற்றுகளை மிதித்து அடக்கியும் உன்னதமான ஆன்மீக உணர்வுகளை உயர்த்தியும் வாழ்வது பேரானந்தம் தரும் என்பதை உணர்த்துகிறது. எனவே சிவராத்திரி தினத்தன்று மறக்காமல் நடராஜர் சன்னதியிலும் வழிபாடுகள் செய்ய வேண்டும். அதிசயிக்க வைக்கும் அபிஷேக பிரியன். சிவராத்திரி அன்றுதான் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து வழிபட்டாள். அதனால் நாமும் அந்த தினத்தில் பூஜை செய்து சிவபெருமானை வழிபடுவது சிறந்த பலனை தரும். சிவனை அபிஷேக பிரியன் என்றும் சொல்வார்கள். அதனால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய செய்ய நமது துன்பம் அகலும், உடல் நோய்கள் நீங்கும், மனம் தெளியும், சகல நன்மைகளும் உண்டாகும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் அந்த அபிஷேக காட்சியை தரிசனம் செய்யலாம். சீக்கிரம் அனுக்கிரகம் செய்யும் மூர்த்தி சிவன். அதே போல் அவருக்கு சீக்கிரம் கோபமும் உண்டாகும். அதனால் அவருக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தும் திரவியங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். மேலும் நம் மனதுடன் உடலும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். லிங்கங்களும் பயன்களும். சிவ ஆகமப்படி 16 வகையான பொருட்களால் லிங்க ரூபம் செய்து வழிபடுதல் பெரும் சிறப்பென்று ரிஷிகள் கூறுகின்றனர். புற்றுமண் லிங்கம் முத்தி, ஆற்றுமணல் லிங்கம் பூமி லாபம், பச்சரிசி லிங்கம் பொருள் பெருந்தன லிங்கம் எல்லா இன்பங்கள், மலர் மாலை லிங்கம் நீண்ட வாழ்நாள், அரிசி மாவு லிங்கம் உடல் வலிமை, பழம் லிங்கம் நல்லின்ப வாழ்வு, தயிர் லிங்கம் நல்ல குணம், தண்ணீர் லிங்கம் எல்லா மேன்மை, சோறு அதாவது அன்னலிங்கம் உணவு பெருக்கம், முடிச்சிட்டு நாணல் அதாவது கூர்ச்சம் லிங்கம் முக்தி, சர்க்கரை வெல்லம் லிங்கம் விரும்பிய இன்பம், பசுவின சாணம் லிங்கம் நோயற்ற வாழ்வு, பசு வெண்ணெய் லிங்கம் மனமகிழ்ச்சி, உத்ராட்சி லிங்கம் நல்ல அறிவு, திருநீற்று விபூதி லிங்கம் எல்லா வகை செல்வம். சிவனுக்குரிய 8 முக்கிய விரதங்கள். பிரியனான சிவனுக்கு 8 விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. அவை சோமவார விரதம் திங்கள், உமா மகேஸ்வரர் விரதம் கார்த்திகை பௌர்ணமி, திருவாதிரை விரதம் மார்கழி, சிவராத்திரி விரதம் மாசி, கல்யாண விரதம் பங்குனி உத்திரம், பாசுபத விரதம் தைப்பூசம், அஷ்டமி விரதம் வைகாசி பூர்வபட்ச அஷ்டமி, கேதார விரதம் தீபாவளி அமாவாசை. மகிமை பெற்ற 12 சிவாலயங்கள். சிவ தரிசன பலன். காலையில் சிவதரிசனம் அறசிந்தனையை வளர்க்கும். முற்பகல் சிவதரிசனம் நற்செல்வம் தரும். மாலை சிவதரிசனம் விரும்பியதை அளிக்கும். இரவு சிவதரிசனம் ஞானத்தை அளிக்கும். பிரதோஷ கால சிவதரிசனம் பிறவாமையை தரும். மகிமை பெற்ற 12 சிவாலயங்கள்: திருவண்ணாமலை, தீக்குறிச்சி, திற்பரப்பு, திருவந்திக்கரை, பொன்மலை, திருப்பன்றிக்காடு, பனிப்பாக்கம், கல்குளம், மேலோங்கோடு, திருவிடைக்காடு, திருவிதாங்கூர், திருநட்டாலம்.
சிவராத்திரியில் 6 முக்கிய அம்சங்கள். மகா சிவராத்திரி வழிபாட்டில் 6 அம்சங்கள் சேர்க்கப்பட வேண்டும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தல் வேண்டும். இது ஆன்மாவை தூய்மைப்படுத்துதலை குறிக்கும். லிங்கத்திற்கு குங்குமம் அணிவித்தல் நல்லியல்பையும் நல்ல பலனையும் வழங்கும். உணவு நிவேதித்தல் நீண்ட ஆயுளையும் விருப்பங்கள் நிறைவேறுவதையும் குறிக்கும். தீபமிடுதல் செல்வத்தை வழங்கும். எண்ணெய் விளக்கேற்றுதல் ஞானத்தை அடைதலை குறிக்கும். வெற்றிலை அளித்தல் உலக இன்பங்களில் திருப்தியை குறிக்கும். இந்த 6 அம்சங்களும் வீட்டிலாவது கோவிலாவது சிவராத்திரியை அனுஷ்டிக்கும் போது இறைவனுக்கு வழங்கப்பட வேண்டியவை என்று புராணங்கள் கூறுகின்றன. பெருமை மிக்க 12 சிவாலயங்கள். தமிழகத்தில் குமரி மாவட்டத்தில் சிவராத்திரி நாளில் அத்தகைய தொடர் ஓட்டம் இடம்பெறுகிறது. சிவராத்திரிக்கு முதல் நாளும் சிவராத்திரி அன்றும் ஆயிரக்கணக்கான அடியார்கள் தொடர் ஓட்டமாக சென்று 12 சிவாலயங்களை தரிசிக்கின்றனர். அத்தலங்கள் விவரம் வருமாறு: திருமலை, திருக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மலை, பன்னிப்பாக்கம், கல்குளம், மேலங்கோடு, திருவிடைக்கோடு, திருவிதாங்கோடு, திருப்பன்றிக்கோடு, திருநட்டாலம். சிவராத்திரி நைவேத்தியங்கள். மகா சிவராத்திரி அன்று இரவு கோவில்களில் 4 ஜாம பூஜைகள் நடைபெறும். முதல் ஜாமத்தில் பஞ்ச கவ்ய அபிஷேகமும் பொங்கல் நிவேதனமும் செய்து வில்வத்தினால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இரண்டாம் ஜாமத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகமும் பாயாச நிவேதனமும் செய்து தாமரை மலரால் அர்ச்சிக்க வேண்டும். மூன்றாம் ஜாமத்தில் தேன் அபிஷேகமும் நெய்யும் மாவும் கலந்து நிவேதனமும் செய்து நந்தியாவட்டை மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நான்காம் ஜாமத்தில் கரும்பு சாறு அபிஷேகமும் வெண்பொங்கல் நிவேதனமும் செய்து நந்தியாவட்டை மலர்களால் அர்ச்சிக்க வேண்டும். வழிபாடு பலன்கள். அபிஷேகம் பாவம் அகலும். பீட பூஜை சாம்ராஜ்யம் கிடைக்கும். கந்தம் சகல சௌபாக்கியத்தையும் அளிக்கும். புஷ்பம் அமைதியும் செழுமையும் தரும். தூபம் நல்ல வாசனை தரும். தீபம் உடல் நலம் தரும். நைவேத்தியம் மகாபோகத்தை தரும். தாம்பூலம் லட்சுமி கடாட்சத்தை தரும். நமஸ்காரம் வாக்கு சாதுரியம் தரும். ஜபம் அஷ்ட ஐஸ்வர்யம் தரும். ஹோமம் செல்வம் தரும். அன்னதானம் திருப்தியான வாழ்வு அமையும். கோடி பாவங்கள் தீரும் சிவராத்திரி விரதம். சிவராத்திரி என்ற உடனே இது ஆண்களுக்கான விரதம் என்ற முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. பார்வதியே சிவனை நினைத்து 4 ஜாமங்களிலும் பூஜை செய்த தினம். அதனால் பெண்கள் அவசியம் விரதம் இருந்து பூஜை செய்ய வேண்டும். திருமணமான பெண்கள் தன்னோட கணவன் மற்றும் பிள்ளைகள் நலனுக்காகவும், திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சிவராத்திரி என்று விரதம் இருந்தால் முக்தி முக்தி கிடைக்கும். அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிட்டும். கோடி பாவங்கள் தீரும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சிவராத்திரி என்று விரதம் இருந்துதான் பிரம்மா சரஸ்வதியை பெற்றதுடன் உலக உயிர்களை படைக்கும் பதவியை அடைந்தார். மகாவிஷ்ணு விரதமிருந்து சக்ராயுதம் பெற்றதுடன் மகாலட்சுமியும் உலக உயிர்களை காக்கும் உன்னத பதவியையும் அடைந்தார். 21 தலைமுறை நற்கதி பெறும். சிவராத்திரி விரதத்தை முதல் நாளே தொடங்கிவிட வேண்டும். விரதம் இருப்போர் முதல் நாள் ஒருவேளை மட்டுமே உணவு உண்ண வேண்டும்.
சிவராத்திரி நாளில் முழு நேரம் உணவேதும் உண்ணாமல் சிவ சிந்தனையுடன் இருக்க வேண்டும். இயலாதவர்கள் இருவேளை பால் பழம் சாப்பிட்டு ஒருவேளை உணவு உண்ணலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நம மந்திரங்களை 108 அல்லது 1008 முறை ஜபிக்க வேண்டும். இரவில் கோவிலில் நடைபெறும் 4 கால அபிஷேகத்தை தரிசிக்க வேண்டும். இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும். உணவு உண்ணாமல் பசியை அடக்குவதன் மூலம் காமம், கோபம், பொறாமை ஆகியவற்றிலிருந்து விடுதலை கிடைக்கும். விழித்திருந்து சிவபூஜை செய்வதால் சுறுசுறுப்பு உண்டாகும். சிவனுக்கு அபிஷேகம் செய்வது புற வழிபாடு. அக வழிபாடாக சிவபெருமானே, தண்ணீர் பாலால் உமக்கு அபிஷேகம் நடக்கிறது, அதனை ஞானப்பாலாக்கி எமக்கு அருள வேண்டும். அறியாமல் செய்த பாவங்களை போக்கி வாழ்வில் மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதி கிடைப்பதுடன் சொர்க்கலோக பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒருவர் தொடர்ந்து 24 வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்து வந்தால் அவர் சிவகதியை அடைவதுடன் அவரது 21 தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தி அடைவார்கள் என்பது ஐதீகம். அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கிடைக்கும்.